அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி, இந்த சந்தையை பற்றி எனக்கு சொல்லுங்கண்ணே.
அண்ணா இந்த சந்தை வந்து வியாழக்கிழமை காலையில் ஈரோடு மார்க்கெட்டுங்கண்ணா. ஈரோடில் நடக்குது. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு. நீங்கள் எப்போ வந்தாலும் மார்க்கெட் வந்து கூப்பிடுங்க, நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
சரி
இந்த அடையாளம் பாருங்கள், இந்த காம்பவுண்ட் சவர் பக்கம் தான் நாங்கள் மாடு கட்டுவோம் எப்போவுமே.
சரி, நான் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன். எத்தனை வருஷம் பண்ணுறீங்க?
நம்ம சக்தி ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டு இருக்குது. அப்பா இதே ஃபீல்டு தானா.
ம்
நாங்கள் ரெகுலராக நல்ல நல்ல மாடாக தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இனி எப்போ எடுத்தாலும் அது நல்லதாக தான் எடுத்து கொடுப்போம் வர பார்ட்டி.
சரி, எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறீங்க?
ஆனால் தமிழ்நாடு ஆள் எல்லா ஏரியாவும் சப்ளை பண்ணுறோம், கர்நாடகா சப்ளை பண்ணுறோங்கண்ணா. இவர் அண்ணா வந்து மாண்டியா
ம் மாண்டியாலேருந்து வந்து உங்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க இன்னைக்கு.
கண்டிப்பாக வாங்கியிருக்காரு. இந்த அஞ்சு மாடு வாங்கியிருக்காரு.
சரிண்ணே சரிண்ணே. இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் எடுத்திருக்கீங்க?
ஆனால் இன்றைக்கி ஒரு நாற்பத்தெட்டு மாடு எடுத்திருக்கேண்ணா.
எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போதுண்ணே?
ஆனால் பொள்ளாச்சி, மார்த்தாண்டம், திருநெல்வேலி, திண்டுக்கல் போதுங்கண்ணா.
ம் திருநெல்வேலிக்கும் செட் ஆகுது, தேனியும் போகுது.
ஆமாண்ணா, தேனியும் போகுது.
ஏன்னா திருநெல்வேலி அப்படிங்கிறது ஹாட் பிளேஸ் அப்படிம்பாங்க.
அண்ணா ஹாட் ஏரியாண்ணா அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிளாக் அதிகமாக எடுத்து கொஞ்சம் கிளைமேட் செட் ஆகிற மாதிரி எடுத்துருவோம்.
அது கிளைமேட் செட் ஆகிற மாதிரினா புரியல எனக்கு. அந்த
அந்த பிளாக் அதிகமாக இருக்கிற மாடு வந்து அந்த ஏரியா கொஞ்சம் நல்லா தாங்கும்.
ம்
வெயில் எல்லாமே தாங்கும், எல்லா சீசனும் தாங்கும்.
அப்போ அந்த இடத்த சொல்லிட்டு நான் இந்த ஊர்லேருந்து வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மாடு பார்த்துக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருவோம்னா அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருவோம். அவங்க விருப்பப்பட்ட மாதிரி எடுத்து கொடுப்போம்.
ம் ஒரு மாடு புதுசாக வாங்க வர்றவங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் அறிவுரை கொடுக்குறீங்க, என்னென்ன மாதிரி பார்த்து?
ஆனால் நாங்கள் வந்து பல்லு சுழி எல்லாமே பார்த்து எடுத்து கொடுப்போம். மேக்ஸிமம் வந்து ரெண்டாவது ஈத்து தலையீத்து எடுத்து கொடுப்போம்.
ம்
பால் வந்து நல்லா கறக்கிற மாடுங்க தான் எடுத்து கொடுப்போங்க.
இந்த ரெண்டாவது ஈத்து தலை ஈத்துன்னு சொல்கிறீங்களா, என்ன பர்டிகுலராக அதை சொல்கிறதுக்கான காரணம்?
இல்லைண்ணா ஃபார்ம் வந்து ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு நம்ம வச்சுக்கலாம்.
ம்
அந்த மாதிரி எடுத்துகிட்டு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
சரிங்க. நான் இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் வாங்கியிருக்கீங்க? எனக்கு ஒவ்வொரு மாடாக வாங்கினதை பற்றி எனக்கு சொல்லுங்கள். ஈத்து எவ்வளோ பால், எந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறத டீட்டெயில் எனக்கு.
ஆனால் நம்ம எடுத்த மாடெல்லாம் பாருங்கள், எல்லாம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் வர மாதிரி ஒரு பதினஞ்சு மாடு எடுத்திருக்கு.
சரி
மீதி எல்லாம் இருபது லிட்டருக்கு மேலே வர மாதிரி தான் ஒரு இருபது மாடு பக்கமாக எடுத்திருக்கு.
சரிண்ணா, இதை பற்றி சொல்லுங்களேன்.
எல்லாமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
இது ரெண்டாவது ஈத்து.
இது இந்த இருக்கிற அஞ்சு மாடு வந்து ரெண்டாவது ஈத்து மாடு, ஆறு மாடு எல்லாமே இருபத்தஞ்சு லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
சரி. ம்
எல்லாமே பாருங்க, எல்லாம் திருநெல்வேலி, திண்டுக்கல் எல்லா ஏரியாவுக்கும் எடுத்திருக்கு.
இதெல்லாம் எந்த ஊருக்குன்னா போகுது?
ஆனால் இதெல்லாம் மாண்டியா போகுதுங்கண்ணா.
மாண்டியா.
மாண்டியா.
கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்து எடுக்கிறதுக்கான ரீசன் எப்படிண்ணே?
ஆமாங்க. ஆனால் அவங்களுக்கு வெயில் ஏரியா, வெயில் அதிகமாக இருக்க ஏரியானா வெயில் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் வந்து மாடு நல்லா தாங்கும்.
சரி. ம் இந்த மாடு ம் ம் ம்
இந்த ஏரியா மாடு நல்லா தாங்கும், கறக்கும். மாடு வெளியே பிடிச்சி எடுக்கிற அளவுக்கு இது இல்லைங்கண்ணா. அதனால எல்லாம் சேராக இருக்குது, அதனால தான் பிடிக்க முடியல.
இடம் இல்லை. சரிண்ணா, இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இந்த இது மடியே பிரமாதமாக இருக்க.
ஆனால் அது ஒரு முப்பது லிட்டர் வருங்கண்ணா, கண்டிப்பாக கேரண்டியாக கறக்கும்.
முப்பது லிட்டர். இப்போ எல்லாருமே வீடியோவுக்கு முப்பது லிட்டர் நாற்பது லிட்டர் சொல்கிறீங்களே, இது எப்படி நான் இது பண்ண?
ஆனால் இது அந்த அளவுக்கு மாடு வெயிட் இருக்குது, ப்ரீடு இருக்குது, காம்பு சுத்துறது நல்லா இருக்குது.
ம்
மடி க கண்டிப்பாக கறக்கிற மாடுங்க.
ஆ இல்லை, மடியை பார்த்தாலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாம், நைட்டு தான் நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு.
ம் என்ன கண்ணு என்ன போட்டிருக்குது?
கண்ணு போட்ட கண்ணு போட்டிருக்கணும்.
ம் பொட்டக்கண்ணு போட்டிருக்கு. முப்பது லிட்டர்.
ஆமாண்ணா, பெண்குட்டி போட்டிருக்கு கண்டிப்பாண்ணா. இந்த மாடு ஒரு முப்பது லிட்டர் கறக்குங்கண்ணா இந்த மாடு.
ம்
அந்த ரெண்டு மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் குறையாது வரும். இந்த பிளாக் ஒயிட் ரெண்டும்.
இது
ம்
முப்பது லிட்டர் கறவை அப்படின்னா நம்ம தீவனத்தை என்ன மாதிரி போடணும்?
ஆனால் நீங்கள் கொடுக்குற தீவனத்தையே வந்து ஒரு ஒரு பகுதி தீவனம் சேர்த்து கொடுக்குற மாதிரி வரும், அவ்வளோதான்.
ம் இல்லை இல்லையா இந்த
அதெல்லாம் பிளாக் அதிகமாக இருக்கு பாருங்க. அதெல்லாம் திருநெல்வேலி கிளைமேட் நல்லா செட் ஆகும் நாகர்கோவில் பக்கம் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா. எந்த மாடுமே வந்து கறவையில் கம்மியான மாடு எடுக்கல.
பாருங்கண்ணா, குவாலிட்டியில் எந்த மாடுமே குறையாதுங்கண்ணா. நல்லா கறக்கு மாடுங்க பாருங்க, அந்த மாடு பாருங்கண்ணா.
ஆனால் இந்த ஹெச்எப் மாடுகளோட பராமரிப்பு எதாட்டி எனக்கு ஒரு ஏன்னா வாங்குறது பெருசு கிடையாது.
ஆனால் நார்மலாக எல்லாமே இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா செட்டு போட்டுருவோம் நம்ம.
ஆ ம் ம்
செட்டுக்கு மே உள்ளே வந்து சீட்டு கீழே வந்து அந்த கீத்து இருக்கு இல்லைங்களா, அந்த பனை ஓலை இந்த மாதிரி போட்டோம்னா அந்த அந்த ஹீட்டு கீழே இறங்காத பார்த்தா அதே போதும்.
ம் ம்
கம்பல்சரி மத்தியானம் ஆனால் ஒரு டைம் வந்து வாட்டர் வாஷ் பண்ணணும் மாட்டுக்கு.
சரி. ம்
தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சு விட்டால் கூட போதும். அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் மாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.
ம் ஏன்னா எல்லாரும் ஹெச்எப் வேணும், நல்ல பால் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்குறாங்க.
ஆனால் கம்பல்சரி அதான லாபம் கிடைக்கும், வேறு எதாவது லாபம் கிடைக்காதுங்கண்ணா.
ம்
ஹெச்எப்பில் வந்து பால் அதிகமாக கிடைக்கும், அதனால லாபம் கிடைக்கும்.
ನಮಸ್ಕಾರ, ನಿಮ್ಮ ಹೆಸರು?
ನಮಸ್ಕಾರ, ಕುಮಾರ್, ಕೆ ಪಿ ಕುಮಾರ್, ನಾಗಮಂಗಲ ತಾಲೂಕು, ಮ ಕರ್ನಾಟಕದಿಂದ, ಮಂಡ್ಯ.
ಎಲ್ಲಿಂದ ಮದ್ದು ಬಂದಿರೋದು? ಕರ್ನಾಟಕ ಅಲ್ಲ, ಮಂಡ್ಯ. ಓಕೆ, ಇಲ್ಲಿ ಎಷ್ಟು ಎಲ್ಲ ಎಷ್ಟು ಹಸು ತಗೊಂಡಿರೋದು?
ಹಳ್ಳಿ. ಐದು ತಗೊಂಡಿದ್ದೀವಿ ಶಕ್ತಿಯಿಂದ ತಗೊಂಡು.
ಶಕ್ತಿನ ಶಕ್ತಿನಾಥ ತಗೊಂಡ್ ಬರ್ತಿರಲ್ವಾ?
ಹಾಂ, ಚೆನ್ನಾಗೈತೆ ಎಲ್ಲ ಕ್ವಾಲಿಟಿ.
ಚೆನ್ನಾಗಿ ತಗೊಂಡ್ ಬರ್ತೀರಾ? നല്ല ಕ್ವಾಲಿಟಿ ಇದೆ.
ಹಾಂ, ಸ್ವಂತಕ್ಕೆ.
ಎಷ್ಟು ಮಿಲ್ಕ್ ಬರುತ್ತಲ್ಲ?
இந்த மாடும் வாங்கியாச்சு, வாங்கி ஏத்துறதுக்கு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் முப்பது லிட்டர் பால் சொல்கிறாங்க. பதினஞ்சு பதினஞ்சு. மடி செட்டை பாருங்க, மடி பார்த்து எல்லா காம்புலையும் நல்லா பால் வருதா வைக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சந்தைக்கு வந்த மாடுகள், அதாவது ஒரு நாற்பத்தெட்டு மாடுகள் வாங்கினாங்க. நாற்பத்தெட்டு மாடுகள்ல இந்த லைன் பூரா பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி இன்னைக்கு காலையில வந்த உடனே ஏகப்பட்ட கண்ணுக்குட்டி போட்டிருக்குங்க. இதெல்லாம் இன்னைக்கு காலையில போட்ட கண்ணுக்குட்டிகள் தனித்தனியாக பிரித்து போட்டிருக்காங்க. இப்போ வாங்கினவங்களுக்கு வாங்கின உடனே கண்ணுக்குட்டி போட்டோன்னு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த கூண்டு வண்டியில நல்லா ஒரு மாடு, ரெண்டு மாடு, மூணு மாடை மட்டும் நல்லா பயங்கர சேஃபாக ஏற்றியும் விட்டுருந்தாங்க. வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஏற்றியும் விட்டுருந்தாங்க. இந்த ஹெச்எப் மாடு இன்னைக்கு காலையில தான் கண்ணு போட்டுச்சு. கண்ணுக்குட்டி அந்த இருக்கு. இது வந்து காலை மாலை ரெண்டு வேளைக்கும் சேர்ந்து முப்பது லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ட்ராவலில் போகிறதுனால இருக்கிற பாலை கறந்து விட்டுட்டு மாடை ஏற்ற போகிறாங்க. மாடு நல்ல கருப்பு வெள்ளை அதிகமாக கருப்பு குறைவாக இருக்குது. கொம்பு இல்லாத மோட்டி டைப்பு, சரியான பெரிய மடி, வால் தோகை, நல்ல பெருசு மாடு ஹெச்எப்ல.
From Karnataka in Arsikere,
ah ரசிகர்.
Hassan
How many cows are buy this place?
Hassan Arsikere. ಎರಡು.
நான் இருந்தேன் அப்படியே பிடிங்கண்ணா.
Two. Cuddalore மாவட்டம் திட்டக்குடியிலிருந்து ரெண்டு பேர் வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்காங்க. ஒரு ஃபுல் பிளாக்கு, கொஞ்சம் மடியில் மட்டும் வெள்ளை. இது ஒன்று, இது ஒன்று. ரெண்டுமே பியூர் ஹெச்எப்பு, ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து, ரெண்டுக்குமே கண்ணுக்குட்டி இருக்குது. ஒரு கிடாரி கன்று, ஒரு காளைக்கன்று ஒன்று ரெண்டுக்கு இருக்குது. ரெண்டும் சத்தியநாட்டை தான் வாங்கியிருக்காங்க. வாங்கி இப்போ ஏத்துறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பால் வந்து ரெண்டுமே பதினேழு பதினெட்டு லிட்டர் சொல்கிறாங்க. ரெண்டு வேளையும் சேர்த்து பதினேழு லிட்டர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளுக்கு போகுது, கர்நாடகாவில் மாண்டியாவுக்கு போகுது, திண்டுக்கல் போகுது, திருநெல்வேலி போகுது, திட்டக்குடி போகுது. இப்படி ஏகப்பட்ட ஊர்களுக்கு இன்னைக்கு ஒரு நாற்பத்தெட்டு மாடுகள் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாமே பியூர் பிரீடு ஹெச்எப்பு, தலையீத்து, ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து இது வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. எல்லா மாடுகளுமே வந்து ஒரு பதினெட்டு லிட்டர்ல இருந்து முப்பது லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இந்த வரிசைக்கு இந்த இந்த கட்டி போட்டுருக்காங்க பாருங்க, அவ்வளோ மாடுகளும் இவங்க தான் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. ஹெச்எப்லேயே நீங்கள் வந்து இந்த சந்தையில மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஹெவி ப்ரீடெல்லாம் பார்க்க முடியும். மடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான மடி. இதை பாருங்க, ரொம்ப நம்ம மடி. எல்லாமே முப்பது லிட்டர் சொல்றாங்க. நம்ம முப்பது லிட்டர் சொன்னாலும் நம்பக்கூடிய மாடா இருக்கு. நல்ல உயரம், காம்பு சைஸ் பாருங்க. இதுல வந்து நிறைய மாடுகள் வந்து காலையில வந்து இறங்கின உடனே கண்ணு போட்டிருக்கு. அதாவது வாங்கச்சில கண்ணு போடாம இருக்கும், வாங்கி முடிச்ச அப்புறம் கண்ணு போட்டுரும். அந்த மாதிரி கண்ணுக்குட்டி மாடும் நிறைய இருக்கு. எல்லாமே கேட்குறவங்களுக்கு எல்லாத்தையும் செக் பண்ணி செக் பண்ணியே வாங்கி கொடுத்துட்றாங்க. காம்பு, சுழி சுத்தம், ஈத்து இதெல்லாம் நல்லா வாங்கி கொடுத்துட்றாங்க. பண்ணை தேவைக்கு எல்லா ஊர்களுக்கும் போதும். இந்த இந்த மாடை பாருங்க, இருக்கிற மாடுகள்லேயே இதுதான் பெரிய சைஸ் மாடி. முப்பது லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் சேர்த்து பியூர் ஹெச்எப், கொம்பு உள்ள மாடு. மடி வந்து இங்க பின்னாடி இருந்து அங்க வரைக்கும் இருக்குங்க. மடி அமைப்பு பாருங்க, அங்க வரைக்கும் இருக்கு. மாடும் ஒத்த மாடு ஏற்றினா ஒரு குட்டி அன்னைக்கு சமமா இருக்கும். அந்த அளவு பெரிய சைஸ் மாடு. இதுவும் வாங்கியாச்சு. அதே மாதிரி இது இது வந்து திருநெல்வேலி சைடு போகுது அப்படின்னாங்க. அதாவது ஃபுல் பிளாக், அதாவது கொஞ்சம் வெயில தாங்கி இருக்கிறாப்புல இந்த மாடெல்லாம் திருநெல்வேலி சைடு போகுது. எல்லாமே பண்ணை தேவைக்கு இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் காலையிலேருந்து நாற்பத்தெட்டு மாடுகள் மொத்தம் வாங்கி சேர்த்து வச்சாச்சு. இன்னும் ஒவ்வொரு மாடுகளாக வண்டியில் ஏற்றுவாங்க. வண்டியில் ஏற்றுறதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதெல்லாம் வாங்கி வாங்கி கட்டினோன்னா கண்ணு போட்டது. இந்த கண்ணுக்குட்டி போட்டாச்சு. கொம்பு இல்லாத மோட்டி டைப்பு, நல்லா வால் இறக்கத்தை பாருங்க, கீழே வரைக்கும் வால் இறக்கம் இருக்கு. மடியும் நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இப்போ தூரமாக ட்ராவல் பண்ணுறதுனால அதை கறந்து விட்டாங்க. இந்த மாடை பாருங்க, அதிகப்படியான வெள்ளை, கருப்பு கொம் கம்மி. அதாவது நம்ம நின்னோம்னா ஒரு ஆள் உயரத்துக்கு கரெக்டாக. இந்த ரெண்டு மாடுமே சந்தைக்கு வந்து கண்ணு ஈனி இருக்குங்க. ரெண்டும் ஒன்று போல விட்டுருக்காங்க, ஒன்று போல பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த மடிக்கு அந்த மாட்டுக்கு மடியை பாருங்க, சரியான மடி, நல்ல பெரிய சைஸ் மடி. நான் வாங்கின மாடுகளை ஒவ்வொரு வண்டியில ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாங்கின நாற்பத்தெட்டு மாடுல இது ஒரு வண்டியில ஏற்றியாச்சு. ரெண்டு மாடு ஏற்றிருக்கிறாங்க. ரெண்டுக்கும் கண்ணுக்குட்டி இல்லை இதுக்கு ரெண்டுக்கும். அடுத்த வண்டியை பார்க்கலாம்.
இந்த வண்டியிலையும் மாடு ஏற்றிருக்காங்க. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரெண்டு மாடு மாதிரி தெரியுது. ஆனால் உள்ள எத்தனை மாடு கிடக்குன்னு பாருங்க. அது வெளியே ரெண்டா தெரியுதா? அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒன்று இருக்கா, மூணாச்சா? அப்படியே நடுவில் பார்த்தீங்கன்னா நாலு மாடாச்சா? இந்த சைடு ஒன்று பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடு. மொத்தம் இந்த வண்டியில் அஞ்சு மாடு ஏற்றி கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்குது. டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியாச்சு. அடுத்து பார்ப்போம். அடுத்து இதுக்கு ஒரு கண்ணுக்குட்டி இருக்குங்க. இதுவும் இதுக்கு ஒரு கண்ணுக்குட்டி, அதுக்கு ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது. இந்த இருக்குது, அதுக்குள்ள கண்ணுக்குட்டி உள்ள. இது ஏற்றுறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்குங்க. அடுத்து இதில் பாருங்க, இதுலேயும் ஏற்றியாச்சு. இது ஒரு மூணு, இதில் ஒரு நாலு, அஞ்சு, இதில் ஒரு அஞ்சு, இதில் ஒரு அஞ்சு மாடு ஏற்றிருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொரு ஊருக்கு போகுது. இது எல்லாம் ஏற்றுறதுக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த வண்டியில் ஏற்ற போகிறாங்க. ஏற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது.